ஆனால் இந்த இடத்துல எனக்கு இந்த ரெண்டாயிரம் ரூபா கிடைச்சது கோடி நன்றி. நான் ப- நாளைக்கு பம்பஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்கிறேன்னு ஜோதிச்சோன்னு இருந்தேன். நான்
பவன் அண்ணாவுக்கும் அது மாதிரி காங்கேயன் அண்ணாவுக்கும் என்னுடைய திருப்ப திருப்ப அந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் அனுப்பினா கூட இதில் இருக்கிற அஞ்சு பேருக்கு வந்து நாங்கள் அதை பகிர்ந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த காசு தந்தவைக்கு நான் இருகண்ணி விட்டு விட்டு நன்றி சொல்கிறேன். அதோட
எங்களோட சேனலுக்கு புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ரைட். வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான செயற்திட்டம், புதிய எங்களுடைய திட்டம் திட்டத்துக்காகத்தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். அதன்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற இந்த சிவபுரம் என்ற பகுதியை நாங்கள் தெரிவு செய்து இன்றைய தினம் ஒரு புதிதாக ஒரு முயற்சியை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்போ அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்காகத்தான் வந்திருக்கிறோம். அதன்படி ஏற்கனவே நான் எங்களுடைய இந்த அதாவது இந்த புதிய வருடம் பிறந்ததை முன்னிட்டு நாங்கள் ஒரு புதுசாக ஒரு செயற்திட்டத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லி, அதாவது இந்த முதியோர்களுக்கான கொடுப்பனவு, முதியோர்களுக்கான கொடுப்பனவுன்னு சொல்லிக்க முதியோர்களை வந்து சில பல வகைப்படுத்தலின் கீழே நாங்கள் வந்து அடையாளப்படுத்தி இருக்கிறோம். குறிப்பாக வந்து இந்த மாவீரர் பெற்றோர், அதை மாதிரி வந்து கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய முதியோர்கள், அதே நேரம் பிள்ளைகள் இருந்தும் கவனிப்பாரற்றி இருக்கக்கூடிய முதியவர்கள், அதே நேரம் உடல் ரீதியாக வந்து பாதிக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் வந்து நாங்கள் முதலாவதாக வந்து பத்து பேரை தெரிவு செய்து அவர்களுக்கான ஒரு மாதாந்த உதவி திட்டத்தை வழங்கணும். அதுக்கு வந்து உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள் என்பதாக வந்து ஒரு காணொலியை வந்து நாங்கள் ஏற்கனவே பதிவிட்டிருந்த நாங்கள். காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த சிவபுரம் என்ற பகுதிக்குள்ளே வந்து நான் அதிக அளவிலான உதவி திட்டங்களை வந்து செய்திருக்கிறோம். குறிப்பாக இந்த புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகளினுடைய நிதி திட்டங்கள், அவர்களுடைய உதவி அடிப்படையில் வந்து அந்த விஷயங்களை வந்து செய்திருக்கிறேன். அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் இப்படி நிறைய விஷயங்களை வந்து செய்ய வந்த இடத்துல வந்து இப்படியான முதியவர்கள் தொடர்ச்சியாக வந்து எங்களை அணுகின இடத்துல வந்து அவர்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கிற அந்த வாய்ப்புகள் வந்து குறைவாக இருந்தது. அப்போ அவர்களை ஒருங்கிணைச்சு இப்படியான ஒரு திட்டத்தை வழங்குவோம் என்று சொல்லி என்னுடைய ஒரு சின்ன ஒரு ஒரு ஐடியாவில் வந்து அந்த விஷயத்தை போட்டு நாங்கள். அப்போ உண்மையாக வந்து நான் நிறைய பேற்ற ஆதரவுகளை வந்து எதிர்பார்த்து தான் அந்த விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நான் இப்போ உண்மையாக வந்து புலம்பெயர் உறவுகள் வந்து கைவிடையில். அதற்கு முற்று முதல் கட்டமாக வந்து நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்க உறவுகள் என்று சொல்லி சொன்னால், கனடாவில் இருக்கக்கூடிய பவனண்ணா மற்றும் அவருடைய குடும்பம், அவர்கள் வந்து உடனடியாக வந்து இந்த உதவி திட்டத்தை ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கும் முகமாக வந்து தம்பி என்ன செய்ய போறீங்கள், என்ன விஷயம் வேணும் என்ற அடிப்படையில் வந்து என்னோட கதைச்சு உடனடியாக வந்து எனக்கு ஒரு ஆரம்ப கட்ட உதவியாக வந்து இவர்களுக்கு செய்வதற்காக வந்து எனக்கு குறிப்பிட்ட நிதி தொகையை வந்து பவனண்ணா வந்து கனடாவிலிருந்து அனுப்பியிருந்தவர். அதே மாதிரி அடுத்ததாக வந்து சொல்ல வேணும், காங்கேயன் அண்ணா என்னோட வந்து நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்த காலகட்டங்களில் வந்து என் மூலமாக வந்து தொடர்ந்து ஒரு உதவி முடிய அடுத்த உதவியை செய்து அப்படி தொடர்ச்சியாக உதவிகளை செய்து கொண்டிருந்த அண்ணா. அப்புறம் இடையில அவற்றை தனிப்பட்ட சில காரணங்கள் இடையில வந்து என்னோடய தொடர்புகள் குறைஞ்சிட்டு அப்புறம் நான் உடனடியாக இந்த வீடியோ வந்து அவருக்கு பர்சனலாக அனுப்பியிருந்தேன். நான் அப்போ அதை பார்த்துட்டு உடனே நான் கோல் எடுத்தவர் கோல் எடுத்து தம்பி நானும் இதுக்கு வந்து என்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறேன் என்று சொல்லி என்னோட தொடர்பு கொண்டு இப்போ இந்த முதியோர்களுக்கான இந்த உதவி திட்டத்தை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு வந்து காங்கேயன் அண்ணாவும் தன்னுடைய தோளை வந்து கொடுத்திருக்கிறார், ஆதரவு கரத்தை வந்து நீட்டியிருக்கிறார். அந்த அடிப்படையில் கனடாவால் பவன் அண்ணா, அதே நேரம் பிரான்ஸ் வாழ் காங்கேயன் அண்ணா அவர்களினுடைய நிதி உதவியில் வந்து முதலாவதாக வந்து நாங்கள் இந்த முதியோர்களுக்கான நிதி கொடுப்பனவு திட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். அதன்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ அவர்களுக்கு வந்து எவ்வளவு ரூபா பணம் கொடுக்க போகிறோம்னு சொல்லி இப்போ அவையும் ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பினும், ஆனால் உண்மையாக வந்து பெரிய அளவிலான தொகை இல்லை, இது ஒரு சின்ன தொகை தான். ஆனால் அவர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவான ஒரு ஒரு ஆறுதலான உதவியாக இருக்குமென்றதுதான் எங்களுடைய வேண்டுகோள். வேண்டுகோள் இல்லை, என்னுடைய நினைப்பும். அப்போ அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அதை நாங்கள் கொடுத்து ஆரம்பிக்க போகிறோம். அப்போ இதை வந்து என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு நாள் ஒரு மாதம் மட்டும் நாங்கள் கொடுத்துட்டு விடாமல் ஒவ்வொரு மாதம் மாதம் அவர்களுக்கு அந்த உதவி கிடைக்கணும். இப்போ உண்மையாக வந்து இவர்கள் சம்பந்தமாக தனிப்பட நான் வீடியோட தங்களோட யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட்டிருந்தேன். நான் பார்க்க டைம் இருக்கிறார்கள் பாருங்க, எல்லாருமே கண்ணீர் விட்டு அழுது நிறைய கவலைகளை வந்து வெளிப்படுத்தி அந்த விஷயங்களை வந்து என்னோட பகிர்ந்து கொண்டிருந்தவே. அப்போ அதை பார்த்துட்டு தான் இந்த ரெண்டு அண்ணாக்களும் உடனடியாக என்னோட உதவிக்கரம் வந்து நீட்டியிருந்தவை. அதே மாதிரி வந்து பகீரதன் அண்ணான்னு சொல்லி அவரும் அடுத்ததாக வந்து இவர்களுக்கு வந்து இந்த உதவியை செய்கிறதுக்கு வந்து என்னோட தோள் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இப்போ அவர் அடுத்த அடுத்த திட்டங்களில் வந்து அவற்றை நிதி உதவியையும் பயன்படுத்தி நாங்கள் இன்னும் ஒரு கொஞ்சம் பேரை வந்து சேர்த்து இந்த உதவி திட்டத்தை கொண்டு போகலாம்னு சொல்லி தான் நினச்சிருக்கிறேன். உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த கிராமத்தில் வந்து இப்போ முப்பது நாற்பதுக்கு மேற்பட்ட இதே மாதிரி கண்டிஷனோட இதே மாதிரி நிலைமைகளோட இருக்கிறார்கள் இருக்கிறோம். அப்போ நாங்கள் வந்து இப்போ ஆரம்பத்தில் வந்து அவ்வளோ பேரையும் எடுத்து செய்கிறதுன்றது வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம். என்னென்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு வந்து நிதி தேவைன்றது வந்து இருக்குது. அப்போ உண்மையாக வந்து முதலாவதாகவே இந்த விஷயத்தை வந்து நான் விடக்கூடா, உடனடியாக அதை செய்யணும் என்று சொல்லி எனக்கு தோளோடு தோளுண்டு எனக்கு ஆதரவு கரத்தை நீட்டிய பவனண்ணா காங்கேயன் அண்ணாவுக்கு வந்து இந்த இடத்துல அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அவர்களுடைய நிதியுதவியில் தான் இன்றைய தினம் நாங்கள் இந்த மாதாந்த நிதியுதவி திட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்போ தொடர்ந்து வாங்கும், நாங்கள் இப்போ அவர்களோட கதைச்சு போட்டு அந்த நிதி உதவி திட்டத்தை வந்து எப்படி செய்ய போகிறோம்ன்ற விஷயத்தையும் பார்க்கலாம். சரியா? சரி, அம்மாக்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பத்து பேர் இருக்கணும். இப்போ இதில் ஒரு ஆள் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஹாஸ்பிட்டலில் இப்போ கொஞ்சம் வயசான அம்மா தான். இப்போ ஹாஸ்பிட்டலில் அவள் கிட்னி பிரச்சனைன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறா. இப்போ முதல்ல அந்த காணொலியில் வந்து எங்களோட ஜாயின் பண்ணியிருந்தவா. இப்போ அவாட மகள்லாம் இப்போ அவள் பார்த்தீங்கன்னா வெட்டிங் பண்ணி கணவர் இல்லை, பிள்ளை ஒரு ஆள் இருந்தது. இப்போ அவரும் துரதிர்ஷ்டவதம் வசமாக வந்து அவரும் இறந்ததால் வந்து இப்போ அவன் தனியாக தான் இருக்கிறா. இப்போ அந்த அம்மாவும் வந்து உதவி இல்லாமல் தனியாக இருக்கிறா. இப்போ அந்த அடிப்படையில் வந்து இப்போ அவாண்ட நிதியை வந்து வாங்குறதுக்காக வந்து அந்த அம்மாவோட மகள் வந்திருக்கிறா. அதே மாதிரி உங்களோட வந்து உங்களோட அவர் அவரும் படுத்த படுக்கையாக இருக்கிற என்ன எழும்பி நடந்து வாரதுன்ற அவருக்கும் சரியான கஷ்டம். இப்போ அந்த முதல் வீடியோ பார்த்தாக்களுக்கு வந்து இந்த அக்காவும் இருந்தவா, மற்ற கணவரும் இருந்தவர். இப்போ இவை ரெண்டு பேரும் தான் அந்த இடத்துல இல்லை. அவர்களுக்கு பதிலாக இந்த ரெண்டு பேர் வந்திருக்கணும். மற்ற எல்லாருமே ஓகே. இப்போ எல்லாரும் ஒவ்வொரு கண்டிஷனோட இருக்கணும். இப்போ திருப்பி நாங்கள் அந்த விஷயத்தை கதைச்சி இந்த வீடியோ வந்து நீட்டாமல் நாங்கள் நேரடியாக இந்த மாதாந்த உதவி திட்டத்தை வந்து ஆரம்பிப்போம்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ இதில் யாராவது அம்மாக்கள் யாரும் எதுவும் கருத்து சொல்ல போகிறீங்களா?
என்ன கேட்பாங்க?
சரி, இப்போ எவ்வளவு நாங்கள் நிதி உதவி கொடுக்க போகிறோம்னு ஏதாவது ஐடியாவில் இருக்கிறீங்களா?
அது ஒன்றும் எங்களுக்கு தெரியும். நீங்கள் தந்தா தான் பார்ப்போம்.
நீங்கள் பத்து ரூபா தந்தாலும் நாங்கள்
தந்தா தான் பார்ப்பீங்களா?
ஆ.
சரி, என்னண்டா இப்போ இதில் உண்மையாக இப்போ இன்றைய தினம் இப்போ உங்களுக்கு பெரிய உதவி செய்கிற அளவுக்கு பெருசாக உதவிகள் கிடைக்கல. ஆனால் உங்களுக்கு இந்த தார உதவின்றது உண்மையாக உங்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு உதவியாக இருக்கும், அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும்ன்றதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. சரியா? ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ அப்படி ஏதோ ஒரு சின்ன உதவி ஒன்று தான் நாங்கள் செய்ய போகிறோம். அதை வந்து பெருசாக படம் போடுறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிடக்கூடாது. சரியா? நான் வந்து இப்போ உங்களை வந்து அந்த வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு போன அப்புறம் இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். என்ன இப்போ நான் ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் அதை தொடங்கினது. ஆனால் இருந்தாலும் ஒரு நம்பிக்கை இருந்தது கிடைக்கும் என்று சொல்லி. அப்போ இந்த முதலாவதாக வந்து அந்த ரெண்டு அண்ணாக்களை தான் நன்றி சொல்லணும். அதெல்லாம் இப்போ என்னையும் ஊக்குவிச்சு இந்த விஷயத்தை ஆரம்பிங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த உதவின்றது வந்து இப்போ வெகு சாதாரணமாக அடிப்படையாக தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் புதுசாக வாராக்கள் மேலதிகமாக உங்களால் வந்து இயன்ற அளவில் ஏதாவது உதவிகள் செய்ய முடிஞ்சால் அவர்களுக்கு வந்து நாங்கள் இந்த தொகையை வந்து கூட்டி கொஞ்சம் ஆக்களையும் கூட்டி நாங்கள் அதுகளை செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ இதற்குரிய கணக்கு வழக்குகள் எல்லாமே சீராக இருக்கும். இப்போ இதில் வந்து எதுவுமே மிஸ் ஆகாது. இப்போ அவர்களுக்குரிய காசு கொடுக்குற அந்த எவ்வளோ கொடுக்குறோம் என்ற விஷயங்கள்லேருந்து எல்லாமே வந்து நோட் பண்ணப்படும். இப்போ அதால் வந்து நீங்கள் எது சம்மந்தமாக எதுவுமே யோசிக்க தேவையில்லை. ஒவ்வொரு மாதமும் நாங்கள் கொடுக்க ஒவ்வொரு மாதமும் காணொலி எடுத்து எத்தனை பேர் வாரினோம், எத்தனை பேர் காசு கொடுக்குறோம், அவ்வளோ மிச்சம் என்ற விஷயங்களும் வந்து அதில் இருக்கும். இப்போ அதால் யாருமே யோசிக்க தேவையில்லை, சீரான முறையில் அவர்களுக்கு கிடைக்கும். சரி, என்னென்னா நான் இப்போ ஒருத்தர்கிட்ட பேரை வாசிக்கிறேன். இப்போ பேரை எழுதி வச்சிருக்கேன் தானே, ஒவ்வொருத்தராக வாங்கோ வந்து காசை எடுத்து போட்டு சைனை வைங்கோ. சரியா? சைன் வச்சுட்டு ஏன்டா அது ஒரு உங்களுக்கு நோட் பண்ணியிருக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு தானே. இப்போ ஏதோ ஒரு ஒரு நாள் மிஸ் ஆகினாலோ அந்த இதை வந்து நாங்கள் திருப்பி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்களும் கணக்கு காட்டேக்க வந்து அது ஈஸியாக இருக்கும். அதுக்காகத்தான். சரியா? மற்ற தொகை வந்து எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் எவ்வளவு தந்தாலும் நாங்கள் மனப்பூர்வமாக வேண்டது.
எவ்வளோ இருந்தாலும் மனப்பூர்வமாக வேண்டாம் ரெடி. சரி, என்னென்னா இப்போ நாங்கள் ஆரம்ப கட்டமாக வந்து இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் தான் இப்போ உங்களுக்கு இன்றைய தினம் நாங்கள் தரப்போகிறோம். அப்போ பிறகு நாங்கள் கிடைக்கிற உதவிகளை பொறுத்து, இதற்கு கிடைக்கிற ஆதரவுகளை பொறுத்து அதில் வந்து கூட்டி தர சம்மந்தமாக யோசிப்போம். சரியா? அதை விட வந்து இப்போ முதல் கட்டமாக நீங்கள் பத்து பேர் தான் இப்போ இதில் உள்வாங்கி தெரிவாகி இருக்கிறீங்களா? அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலி எல்லாம். சரியா? ஆரம்பத்தில் வந்து பன்னெண்டு பேர் வந்தவே அதில் இப்போ பத்து பேர் தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. இந்த பத்து பேருக்கு கொடுக்குற அளவுக்கான நிதி தான் எங்களுக்கு சேர்ந்துருக்கு. அப்போ அதால் இப்போ திருப்பி தொடர்ந்து கிடைக்க வந்து அவர்களையும் உள்வாங்கி நாங்கள் அதை செய்வோம். சரியா?
முதலாவது வாங்கோ சண்முகம் சித்ராதேவி.
வர மாட்டோம்.
ஆ இருங்க இருங்க, நான் வார். இதில் சரி காசு தாருனா எல்லார்டையும் சைனை வேண்டிட்டு அப்படியே ஓட நான். சரியா? தர்மலிங்கம் மதனாதாசன் மதனதாசன் ஓகே சரி வச்சிடுவோம், பிரச்சனை இல்லை. அடுத்தது சிங்கராசா திரேசம்மா. ரைட், இதில் வைங்க. அடுத்தது வீரையா கதிரேசன். ம். சந்தனம் சோமாதேவி.
நான் சைன் வைக்க மாட்டேன் தம்பி.
ஆ கையை விரலை தாங்க. எந்த விரல்? ரைட், இந்த இதில் இதில் வைங்க. இதில் இந்த இதில் மேலேயா? சரி சரியா. அடுத்த வாரம் பிறகு நான் மைய கேட்ட மாதிரி வாரேனா. வீரையா மங்களேஸ்வரி. மாடசாமி தேவ மனோகரி. முகமது மீரா மூக்காய். உங்களோட பேர் வச்சுக்கணும். சிங்காரவேல் சாந்தநாயகி. நடராசா என்ன பாக்கியம். நீங்களும் கையாலையா? சரி ஓகே. இதில் நோட் பண்ணி விட்றேன்னா அடுத்த முறை வரைக்கும் அந்த மை இதுகள் வாங்கி வைப்பேன் என்ன. சரி, ஒவ்வொருத்தராக இப்போ சாரண்ணா. ஓகே சரி சரி. அம்மாக்களுக்கு முடிஞ்சது உங்களோடக்கு என்ன செய்யறது? சரியா? எல்லாருக்கும் திருப்தியா? திருப்தியாண்டு இப்போ அவ்வளோ பெரிய இதாண்டு இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஆறுதலான உதவி தானே. யாருக்கு? ஓ அக்கா கொடுக்கல. ஐயோ சரி
எனக்கு எல்லாமே தடையாக தான் இருக்கு.
வேணாம், இந்தாங்க அக்கா.
Thank you.
சரி அப்படியா? ஓகே சாரியா, நான் அதில் இருந்தாங்களே அப்படியே கொடுத்தேன். இல்லை யாரு சொல்ல போகிறேன்?
எங்களுக்கு இது ஒரு பெரிய உதவியாக இருக்குது. மாதம் மாதம் இந்த உதவியை நீங்கள் செய்யுமாறும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி சரி ஓகே நன்றி. வேறு யார் சொல்ல போகிறீங்க?
சரி அம்மா வணக்கம்.
பெரிய வணக்கம். இதை எங்களுக்கு கொடுத்தவருக்கும் எங்களுக்கு முன்கூட்டி நின்று இதை வேண்டி கொடுத்தவருக்கும் பெரும் பெரும் நன்றி. ரொம்ப தாழ்மையோடு நான் உங்களை வணங்கி நன்றி கூறுகிறேன்.
சரி சரி, நன்றி அம்மா, நன்றி. அம்மா என்ன சொல்ல போகிறீங்க? அம்மாவுக்கு எவ்வளோ கிடைச்சது?
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ரூபா. என்ன சின்ன தொகையா பெரிய தொகையா?
நன்றி ஐயா. பெரிய தொகை தான்.
எவ்வளோ உங்களுக்கு? இப்போ நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
வேலைக்கு போகிறது தாங்க போ போகிறது ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா
அந்த வீட்டு வேலையில் அதில் போகிறோன்னு சொல்லி சொன்னீங்க. எவ்வளோ ஒரு நாளை சம்பளம்? ஆயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ ஒரு நாள் சம்பளத்தை தந்திருக்கிறோம் என்ன?
தந்திருக்கீங்க. பெரிய உதவி தான், ஒரு பெரிய உதவி.
அஞ்சூறுரூவா கூட கொடுத்துருக்கோம். ஒரு உதவி தானே என்ன இந்த மழை நேரங்களில்.
அவர் கொடுத்தவருக்கும் உங்களுக்கும் பெரிய நன்றி, பெரிய நன்றி ஐயா.
சரி சரி, ஓகே அம்மா, நன்றி.
வணக்கம் வணக்கம்.
கட்டாயம் கட்டாயம்.
ம்.
கொடுத்தவரை விட இதை கொடுக்க வச்சவருக்கு தான் முதல் நன்றி சொல்லணும்.
ஐயோ இல்லை இல்லை, கொடுக்குறவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். வேண்டாம், அவை அங்கேருந்து கஷ்டப்பட்டு ஆமாம், நாங்கள் அதை அடையாளப்படுத்துறது மட்டும்தானே.
கொடுக்கிறவருக்கு நீங்க சொல்லாட்டி தெரியாதல்லோ உங்களுக்கு. நீங்க அடையாளப்படுத்தினா படுத்தினபடியா தான் அவருக்கு தெரியும் இப்படி ஆக்கள் இருக்கண்டு.
ஆமாம், ஆனால் அந்த மனமும் வந்து அவை இப்படி எத்தனையோ பேர் அந்த வீடியோக்களை பார்த்துருக்கணும், கடந்து போயிருக்கணும். ஆனால் அப்படி இருக்க இவ ரெண்டு பேர் வந்து பொறுப்படுத்து இப்போ ஒரு மாதம் தனியாக இப்போ செய்யலாம், இப்போ தொடர்ந்து உங்களுக்கு செய்ய போகிறோன்ட்டு வாக்கு எடுத்திருக்கணும், வாக்கு தந்திருக்கணும்.
உதவி செய்யணும்.
அப்போ அப்படி இருக்க அது ஒரு பெரிய விஷயம் என்ன. சரி அம்மா வணக்கம்.
எங்களுக்கு இந்த உதவியை செய்கிறதுக்கு தம்பி உங்களுக்கு நன்றி.
சரி ஓகே ஓகே, நன்றி. அக்கா சொல்ல போகிறீங்களா? சரி ஆ ரைட்டா.
ஆ அவாட்ட கொடுங்க, அவாட்ட.
வணக்கம். நான் விடிய கதைச்சோன்றது நான் மகளோட என் அப்பாவுக்கு பம்பஸ் பண்ணுறது காசு இல்லை என்ன செய்வோம்னு சொல்லி கேட்டுக்கொண்டு பிள்ளைய சொல்லி கொண்டிருந்தேன். நான் சொல்லி ஒரு கொஞ்ச நேரத்தில் கொலஸ்டியக்காரன் ஃபோன் அடிச்சா அப்படி அந்த தம்பி வரி நம்ம அங்கோண்டு சொல்லி. ஆனால் இந்த இடத்துல எனக்கு இந்த ரெண்டாயிரம் ரூபா கிடைச்சது கோடி நன்றி. நான் ப நாளைக்கு பம்பஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்கிறேன்னு ஜோதிச்சோன்றிருந்தேன். நான் இந்த காசு தந்த வைக்கு நான் இரு கண்ணி விட்டு விட்டு நன்றி சொல்கிறேன். அதோட உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். நான் நன்றி, வணக்கம்.
சரி அக்கா நன்றி உங்களோட அன்புக்கும் இதுக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க. இப்போ இவே இவா வந்து நான்
நான் வீடியோ கதைச்சு கொண்டு தான் இருந்தேன். நான் பிள்ளையோட சொல்லிட்டு ஒரு பம்பஸ் தான் கிடக்குது என்ன செய்வோம்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்க கொலஸ்டியக்கான போன் அடிக்கிறா வாங்கோன்னு சொல்லி நான் உடனே ஆண்டவருக்கு தான் நான் நன்றி சொன்னேன். நான் இப்படி எனக்கு பெரிய உதவி வருகுதுன்னு சொல்லி இந்த ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு பெரிய தொகையாக தெரியுது. இன்றைக்கு எனக்கு கொடுத்தவைக்கு நன்றி.
அது சரி
என்ன என்னை விட கஷ்டப்பட்டதுகள் எவ்வளோ இருக்கணும், அவைகளையும் தெரிவு செய்தெடுத்து அவைகளுக்கும் உதவி செய்யணுமென்று மன மனதார நான் வேண்டிக் கொள்கிறேன்.
கட்டாயம் நன்றி அக்கா. சரி, நாங்கள் இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த நன்றி இந்த திருப்தி வந்து இந்த உதவி செய்த அண்ணாக்களுக்கும் வந்து கட்டாயம் திருப்தியை தந்திருக்கும். உண்மையில் வந்து இவர்களுக்கு வந்து இந்த உதவி வந்து தொடர்ச்சியாக கிடைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் தேக ஆரோக்கியம் சுகத்தோடு வந்து இருந்தால் தான் அவர்களுக்கான அந்த உதவியும் வந்து கட்டாயம் கிடைக்கும். மீண்டும் ஒருக்கா வந்து பவன் அண்ணாவுக்கும் காங்கேயன் அண்ணாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனெண்டா என்னை நம்பி முதல் கட்டமாக இந்த விஷயத்தை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு வந்து என்னோட கூட நின்று சப்போர்ட் பண்ணியிருக்கிறீர்கள். இதை வந்து இப்படியே விட மாட்டோம், இது வந்து இன்னும் பெரிய அளவில் செய்யணுமென்றதான் என்னுடைய ஆசையும். அதே மாதிரி இங்கே இருக்கிற நிறைய பேர் நாங்கள் இணைச்சி செய்யணும்னு சொல்லி, அப்போ இது ஒரு ஆள் ரெண்டு பேர் வந்து கட்டாயம் செய்ய இயலாது. ஒரு நாலஞ்சு பேர் தொடர்ந்து வந்து செய்யக்க தான் அது வந்து பிரயோசனமாக இருக்கும். இப்போ நாங்களும் ஆட்களை சேர்த்து செய்ய செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உங்களால் செய்யக்கூடிய நேரங்களில் வந்து செய்யுங்கோ. நாங்கள் அதில் வந்து மேலதிகமாக ஆட்கள் எடுத்து செய்யக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை பவன் அண்ணாவுக்கும் அது மாதிரி காங்கேயன் அண்ணாவுக்கும் என்னுடைய திருப்ப திருப்ப அந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் இப்போ மூன்று மாதத்துக்கு தேவையான காசை வந்து ரெண்டு பேருமே அனுப்பியிருக்கணும். தம்பி முதல் கட்டமாக இதை ஆரம்பித்து செய்யுங்கோ, அப்போ நாங்கள் இதில் தொடர்ச்சி தன்மையை பார்த்து தொடர்ச்சியாக அவங்களுக்கு அந்த ஆதரவை வழங்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அப்போ மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு நன்றிகள். அது மாதிரி இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர் உறவுகள் உங்களால் முடிகிற நேரங்களில் வந்து அல்லது முடியுமாக இருந்தால் இப்போ நீங்கள் கணக்கு காசு தான் அனுப்பணும்னு சொல்லி இல்லை, நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் அனுப்பினா கூட இதில் இருக்கிற அஞ்சு பேருக்கு வந்து நாங்கள் அதை பகிர்ந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபாய் அனுப்பினா நாங்கள் அதை பத்து பேருக்கு ஐநூறு ஐநூறுரூவா கொடுத்தா கூட அவைக்கு அது பிரயோசனமாக இருக்கும். இப்போ இந்த தாற்பரியத்தை உணர்ந்து செய்யக்கூடிய உறவுகள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அந்த வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி தர தயாராக இருக்கிறோம். சரிதானே? வேறு யாருக்கும் ஏதாவது கதைக்க வேண்டியிருக்கா? இல்லை தானே? என்ன சரி, ஓகே, நன்றி. அவைத்தோட இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். நன்றி, வணக்கம்.